Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சுருளி வேலப்பர் அந்த திருக்கோயிலில் இருக்க முருகப்பெருமானுடைய சிறப்புகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலில் நம்மளால் நம்ப முடியாத மாதிரி ஒரு சில தகவல்கள்லாம் இருக்குது. ஸோ அது என்ன சொல்லி உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க, நம்ம டேரக்ட் டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த சுருளி வேலப்பர் திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். தேனி மாவட்டத்தில் சுருளி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சுருளி வேலப்பர் அப்படிங்கிற திருக்கோயில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா பொதிகை மலை, சதுரகிரி மலை இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகிற மேற்கு தொடர்ச்சி மலை பிரிவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சுருளி மலை வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா கோயிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா புராண பேர் நான் சொல்லிகிட்டே வரேன். அந்த வகையில் இந்த சுருளி வேலப்பர் திருக்கோயிலோட புராண பேர் என்ன அப்படின்னா சுருதிமலை. சுருதிமலை ஏன் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது, நான் சொல்கிறேன். இங்கே வந்து மூலவராக பார்த்தீங்கன்னா சுருளி ஆண்டவர் இருக்கார், உற்சவராக பார்த்தீங்கன்னா வேலப்பர் இருக்கார். எல்லா கோயிலையுமே மூலவர் உற்சவர் அப்படிங்கிற ரெண்டு பேர் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சுருதிமலை அப்படின்னு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அருவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான சுருதியுடன் சேர்ந்து கொட்டுற மாதிரி நமக்கு சவுண்டு கேட்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை சுருதிமலைன்னு சொல்கிறாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பெயர் வந்து சேஞ்ச் ஆகி சுருளி அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம அழைச்சிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கும் பார்த்திங்கன்னா சுருளி வேலப்பர் அப்படின்னு பெயர் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இதை சுருளி மலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் இதை வந்து நம்ம சுருளி வேலப்பர்னு சொல்கிறோம். இன்னொரு பேர் சொல்லி அழைக்கிறாங்க சுருளி ஆண்டி அப்படின்னு. ஏன் சுருளி ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஆண்டி அப்படின்னா ஆண்டி கோலம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் இருக்கிறனால இவரை சுருளி ஆண்டி அப்படின்னு சொல்லி இன்னொரு பெயர் கொண்டு அழைக்கிறாங்க. அதாவது இங்கே இருக்க சுருளி வேலப்பர் மலையில் பார்த்தீங்கன்னா மலையில் வந்து இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடவரை சன்னதி வந்து தோன்றியிருக்கு. அந்த குடவரை சன்னதி தான் பார்த்தீங்கன்னா சுருளி வேலப்பர் வந்து காட்சி தராரு. இது வந்து இயற்கையாகவே தோன்றிய ஒரு குடவரை, அதனால் இது வந்து ஒரு ஸ்பெஷல் தான். இப்போ இதுக்கு அருகில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், மகாலிங்கம், சந்தான கிருஷ்ணர், வீரபாகு, ராமபிரான், லட்சுமணன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. ஏன் வந்து இந்த மாதிரி எல்லா சாமிகளும் இருக்காங்க அப்படின்னா இந்த மலையில் வந்து முருகன் வந்து குடிக்கொண்டு இருக்கிறனால இதை வந்து நெடுவேல் குன்றம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதனால் இந்த கோயிலில் எல்லா தெய்வங்களும் வசிக்கின்றார்கள் அப்படிங்கிறனால இங்கே இருக்கிற எல்லா சாமிகளுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவே சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. அது போக இங்கே வந்து பூத நாராயண பெருமாள் அவரோட கோயிலும் இருக்குது. பெருமாளோட சன்னதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் வந்து இருக்குது. இதனால் எல்லா சாமியும் இருக்கிறனால இங்கே விபூதி குங்குமம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிரசாதமாக தராங்க. அது போக சடாரி ஆசீர்வாதமும் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறாங்க. உச்சிக்கால பூஜையில் வந்து நமக்கு தீர்த்தமாக தரக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தம். ஏன் அப்படின்னா இங்கே பெருமாள் இருக்கிறனால. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாமிகளுக்கு பரிவார மூர்த்தியாக ஒரு சில சாமிகள் இருக்காங்க. யாருன்னா பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிவார மூர்த்தியாக நரசிம்மர் இருக்கார். சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. இவங்க இடது கையில் பார்த்தீங்கன்னா சின் முத்திரையோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து காட்சி தராங்க.
அது போக சுருளி ஆண்டவர் சன்னதியோட கிழக்கு பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இமயகிரி அப்படிங்கிற ஒரு சித்தர் குகை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு குகை. இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா இமய மலையில் வாழ்ந்த ஒரு சித்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருளி மலையில் தங்கி தவம் செஞ்சு சிவபெருமானுடைய தரிசனம் வந்து இந்த குகையில் பெற்றனால இந்த குகையில் ஒரு சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணி இருக்கார். அதனால் இந்த குகையை வந்து இமயகிரி சித்தர் குகை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் மட்டும் படுத்துட்டு போகிற அளவுக்கு தான் ஸ்பேஸ் இருக்கும். அது அந்த ஸ்பேஸுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா தவழ்ந்து போனதுக்கப்புறமா குகைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய அறை வந்து இருக்குது. சுருளி ஆண்டவரோட சன்னதியோட மேற்பாகத்தை பார்த்தீங்கன்னா மரத்தோட வேர்கள்லாம் இருக்கும். அந்த மரத்தோட வேர்களை பிடிச்சிட்டு நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா அங்கே ஆகாச கங்கை வரக்கூட வழியில் நிறைய குகைகள் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலில் வந்து மலை, அதாவது குகைகள் வந்து ஏகப்பட்டது இருக்குங்க. கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மலையில் ஒரு கைலாச குகையுமே இருக்குது. அது என்ன கைலாச குகை அப்படின்னா இந்த குகையோட சிறப்பு சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு வந்து காட்சி கொடுத்தனால இந்த குகையை வந்து கைலாச குகை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த கைலாச குகைக்கு ஏன் அகத்தியர் வந்தார், அங்கே வந்து சிவபெருமான் எதுக்கு அகத்தியருக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. சிவன் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கல்யாணத்தின் போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இமயமலைக்கு போகிறாங்க. அப்படி எல்லாருமே இமயமலைக்கு போகும்போது வடக்கு திசை வந்து உயர்ந்திருக்கு, தெற்கு திசை வந்து தாழ்ந்திருக்கு. அப்போ திசைகள் வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக இல்லை, சமநிலையில் இல்லை அப்படின்னா நிறைய பேரிழப்புகள் ஆபத்துகள்லாம் வரும். இதனால் உலகுக்கு வந்து சமநிலையை வந்து இழந்த சிவபெருமான் என்ன சொல்கிறான்னா தென்பொதிகை அப்படிங்கிற இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அகத்தியரை அனுப்பி இந்த உலகை வந்து நீங்கள் சமப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவரை இந்த அகத்தியரை இந்த குகைக்கு அனுப்புகிறாரு. அகத்தியரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து சமநிலைப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு மனக்கோலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காட்சி அளிக்கிறாரு. இந்த குகை வந்து இந்த குகை மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, இங்கே ஏகப்பட்ட குகை இருக்குன்னு நான் சொன்ன பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 225 குகைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு குகையாக பார்த்திங்கன்னா விபூதி குகை, சர்ப்ப குகை, அப்புறம் கிருஷ்ணர் குகை, பாட்டையா குகை, கன்னிமார் குகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குகைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் பேர் சொல்ல முடியாது, ஒரு சில குகைகள் மட்டும் நான் சொல்கிறேன். ஆனால் 225 குகைகள் வந்து இருக்குது. இந்த குகைகள் வந்து பார்த்திங்கன்னா என்ன சிறப்புனா ரிஷிகள், தேவர்கள், அதுக்கப்புறம் சித்த புருஷர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான மகான்களும் பார்த்திங்கன்னா தவம் இருந்து இருக்காங்க. அதனால் இந்த குகைகள் வந்து ரொம்ப சிறப்பு. இதில் எல்லா குகைகளுமே நம்ம பொதுமக்கள் பார்க்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஒரு சில குகைகள் மட்டும் பார்த்திங்கன்னா பொதுமக்களோட பார்வையில் வந்து தென்படக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கு. பிற குகைகளில் பார்த்திங்கன்னா இது ஒரு அடர்ந்த காடு அப்படிங்கிறனால உள்ளே வந்து யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சில குகைகள் வந்து இருக்குது. கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்துக்கு அடியில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊற்று வந்து, அதாவது ஊற்றுனா நீர், அந்த ஊற்று நீர் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும் மாமா. இங்கே இந்த ஊற்றில் இருக்க என்ன சிறப்புனா 48 நாட்கள் வந்து இந்த நீரில் இருக்கக்கூடிய இலை வந்து பார்த்திங்கன்னா தானாகவே பாறையாக வந்து மாறிடுதாமா.
அது போக பாறை மீது விழக்கூடிய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாசை அந்த பாசை இருக்கும் பார்த்தீங்களா, பாறையில் வந்து தண்ணி விழுந்துகிட்டே இருந்தால் அந்த பாறை மீது தண்ணி விழுறதுனால ஏற்படக்கூடிய பாசை கூட பார்த்திங்கன்னா வழுக்குத்தன்மை இல்லாமல் இருக்காமா. அதாவது பாசை அப்படின்னாலே அது வந்து வழுக்குன்னு சொல்லுவாங்க, பார்த்து போங்கன்னு சொல்லுவாங்கன்னா. ஆனால் இங்கே இருக்க சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஊற்றிலிருந்து வர நீர் வந்து பாறை மீது விழுவதால் ஏற்படக்கூடிய பாசை கூட பார்த்திங்கன்னா வழுக்குத்தன்மை இல்லாமல் இருக்குது. அது வந்து எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது. இது வந்து ஒரு பெஸ்ட்டு பாயிண்ட்டாக நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கிற மரத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து விழுந்துகிட்டே இருக்கிறனால, அதாவது மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றின் மீது ஒன்று தொடர்ந்து இருக்கும். ஏன்னா இது அடர்ந்த காடு அப்படிங்கிறனால ஒரு மரத்தின் மீது ஒரு மரம் இருக்கிறனால தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த மரம் கூட பார்த்திங்கன்னா பாறையாக மாறிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாறையில் விழக்கூடிய தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு அந்த ஈரமான துகள்கள், அதாவது ஈரமான மணல் துகள்கள் வந்து காஞ்சிரும். அந்த காஞ்சதுக்கு அப்புறமா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் மாறிடுது. அதை தான் பார்த்திங்கன்னா இங்கே விபூதியாக கொடுக்குறாங்க. அதாவது ஒயிட் கலரில் இருக்க மண துகள்கள் இருக்குது பார்த்திங்களா, அதை தான் வந்து இங்கே விபூதியாக வந்து இந்த கோயிலில் வந்து நமக்கு பிரசாதமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா ஓம்கார வடிவில் இருக்கும். இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறையில் வந்து ரேகைகள் வந்து பதிஞ்சிருக்கு. அந்த ரேகைகள் யாரோடது அப்படின்னா அதாவது கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க நடனமாடி இருக்காங்க. அப்படி கன்னிமார்கள் நடனமாடிய ரேகைகளோட கூடிய ஒரு பாறை கூட பார்த்திங்கன்னா இந்த சுருளி வேலப்பர் அப்படிங்கிற கோயிலில் வந்து இருக்குது. இன்னொரு கதை இருக்குது. என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணுவோட மகள் வந்து, அதாவது மகாவிஷ்ணுவோட மகள் வந்து வள்ளி, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா மலையரசன், அதாவது மலைகளோட அரசனான நம்பிராஜனை வந்து வளர்த்துட்டு வராரு. அவளை வந்து முருகப்பெருமானுக்கும் பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணி கொடுக்குறாரு. அவர் வந்து திருமண சீராக நம்பிராஜன் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அவரோட ஆட்சிக்கு உட்பட்ட மலை பிரதேசங்களை வந்து முருகப்பெருமானுக்கு கொடுக்குறாரு சீராக. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருளி வேலப்பர் அதுவும் ஒன்று. இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து குடிக்கொண்டிருக்கிறார். இதில் ஒரு கதை என்னென்னா, ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து அவரோட சஞ்சாரப்படி பார்த்திங்கன்னா தேவர்களை வந்து பிடிக்கிற ஒரு சூழ்நிலை அவருக்கு இருந்தது. அப்போ தேவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள காத்துக்கிறதுக்காக இங்கே இருக்க சுருளி வேலப்பர் அந்த கோயில் இருக்க முருகப்பெருமான் கிட்ட வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அதனால் சுருளி வேலப்பர், அதாவது முருகப்பெருமான கருணைக்கடல், அவரை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து தேவர்களுக்கு வந்து அடைக்கலம் வந்து தராரு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து ஒரு சிறப்பு. தேவர்களுக்கு வந்து முருகப்பெருமான் இந்த கோயிலை வந்து அடைக்கலம் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு கதை இருக்குது, அதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ராவணன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவம் இருந்து அவரோட தவத்தால் இந்த அண்ட சராசங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்கிட்டு தேவர்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுமைப்படுத்துகிறாரு. அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவனுக்கு வந்து முடிவு கட்டணும் அப்படின்னு சில பேர் எண்றாங்க. அது யார் யார் அப்படின்னா தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அவங்களாம் வந்துட்டு ராவணனுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற கைலாசநாதர் குகைன்னு ஒரு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குகையில் மகாவிஷ்ணுவோட தலைமையில் வந்து ஆலோசனை பண்ணுறாங்க. அதாவது இந்த ராவணனை வந்து எப்படி வந்து நம்ம அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைலாசநாதர் குகையில் மகாவிஷ்ணுவோட தலைமையோட ஆலோசனை கீழே வந்து எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
அப்போ அவங்களை அழிக்கிறதுக்கு வந்து ராவணேஸ்வரன் வந்து அவரோட அரக்கர் படையோடு இங்கே வராரு. அப்போ தேவர்களை காக்கிறதுக்காக மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா ஒரு சொரூபத்தோட பஞ்சபூதங்களாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு பெரிய வடிவமாக காட்சி தராரு. அவரோட கோலத்தை பார்த்துட்டு ராவணேஸ்வரன் வந்து அவரோட அரக்கர் படையோடு வந்து திரும்பி ஓடிட்டார். இந்த மாதிரி தான் தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அவங்கள தவம் புரிஞ்ச கைலாசோட குகையோட மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுருளி வேலப்பர் வந்து அருள்பாலிக்கிறார். அதாவது திருமுருகாற்றுப்படையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா முருகனுக்குத்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது நக்கீரர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா மலை கோயில்களை வந்து குன்றுதோர் ஆடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த தலமும் பார்த்தீங்கன்னா குன்றுதோர் ஆடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா ஆடி அமாவாசை அப்போ இங்கே இருக்க முருகப்பெருமான் அது அவருக்கு வந்து ஒரு விசேஷ பூஜை வந்து நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுருளி வேலப்பர் அந்த முருகரோட இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஷாக்கிங்காகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சுருளி வேலப்பர் முருகன் கோயிலோட சிறப்பை பற்றி எடுத்து சொல்லுங்கள். உங்களுக்கு வந்துட்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேனி மாவட்டத்தில் இருக்க இந்த சுருதி மலைக்கு போய் முருகப்பெருமானை வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கோங்க. நீங்கள் மட்டும் கேதர் பண்ணது இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye bye. Thank you all my subscribers and viewers.